அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் ஜோதிட நிலையத்தின் சார்பாக நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவரையும் மீண்டும் ஜாதக ஆய்வு பகுதியில் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இன்று நாம் இந்த ஜாதக ஆய்வு பகுதியில் காண இருக்கும் தலைப்பு திருமணம் காலதாமதம் ஆகும் அப்படின்ற ஒரு தலைப்பில் நம்ம இன்னைக்கு ஒரு ஜாதக ஆய்வை இங்கே செய்ய இருக்கிறோம். பொதுவாக பருவத்தில் பயிர் செய் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது நடக்க வேண்டிய காலத்தில் நடக்கும் பொழுது நமக்கு மன மகிழ்ச்சியையும் தருகிறது. அதுவே காலதாமதமாகும் பொழுது நமக்கு விரக்தியும் ஏற்படுகிறது. அதிலும் ஒரு மனிதனின் வாழ்க்கையில் முக்கியமாக கருதப்படுவது திருமணம். இந்த திருமண வாழ்க்கை ஒருவரின் வாழ்வில் சரியான காலமாகிய அந்த இருபத்தி ஐந்து வயதில் இருந்து முப்பது வயதுக்குள் நடக்கிறது அப்படின்றது அவருடைய வாழ்க்கையில் நல்ல பல தருணங்களையும் கொடுக்கின்றது. அப்படி அந்த திருமண வாழ்க்கை ஒருவருக்கு நல்லபடியாக அந்த காலத்தில் நடக்க வேண்டும் என்றால் ஜாதகம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் முதல்ல லக்னாதிபதி நம்ம சொல்வது பலமாக இருக்க வேண்டும். அடுத்தது முக்கியமாக ஏழாம் அதிபதி ஆட்சி உச்சம் பெற்று அல்லது மூலத்திரிகோணம் நட்பு பெற்று கேந்திர கோணங்களில் இருந்து சுபரின் பார்வையோ அல்லது லக்னத்தின் யோகரின் பார்வையோ பெற்று இருப்பது சிறப்பு. அதே நேரத்தில் குடும்பாதிபதி அப்படின்னு சொல்லுகிற இரண்டாம் அதிபதியும் நல்ல நிலைமையிலும் இருந்து களத்திரக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் நல்லபடியாக இருந்துட்டா, அப்படி இருக்கிற அந்த கிரகங்களுடைய திசா புத்திகள் கரெக்டாக அந்த நேரத்தில் அந்த திருமண காலத்தில் நடைமுறையில் இருந்தால் அவங்களுக்கு நல்லபடியாக திருமணம் ஏற்படுகிறது. இதற்கு மாறாக லக்னாதிபதி பலம் இழந்து, ஏழாம் அதிபதியும் பலம் இழந்து, குடும்பாதிபதியும் பாதிக்கப்பட்டு இருந்து அவங்களுடைய திசாபுத்திகள் நடக்கும் காலத்தில் அவங்களுக்கு சரியான ஒரு திருமண வாழ்க்கை அமைவது இல்லை அப்படின்றதுக்கு இப்போ நம்ம பார்க்க போகிற ஒரு ஜாதகம் சான்றாக இருக்கிறது. இந்த ஜாதகர் பார்த்திங்கன்னா பத்து ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் பிறந்திருக்கிறாரு. எட்டு மணி பத்து நிமிடம் திருநெல்வேலியில் பிறந்திருக்கிறார். இப்போ முப்பத்தேழு வயசு முடிஞ்சு ஏழு மாதம் இப்போ நடந்துட்டுருக்கு. இவருக்கு இன்னும் அந்த திருமண கொடுப்பினை அமையவில்லை அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். மேலும் அதற்கு உண்டான மூல நூல்கள் கூறுகின்ற கருத்துக்கள் என்ன, அது தொடர்புடைய மற்ற விதிகளையும் நம்ம இங்கே பார்க்க இருக்கிறோம். ஸோ அதனால் இந்த வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு இப்போ இந்த ஜாதகத்தை பார்ப்போம். ஜாதகர் பத்து ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு எட்டு மணி பத்து நிமிடத்திற்கு திருநெல்வேலியில் பிறந்திருக்கிறார். ஜாதகர் பார்த்தீங்கன்னா கடக லக்னம், லக்னத்தில் செவ்வாய் பகவான் நீசம், மூணாம் இடத்தில் கேது பகவான், ஐந்தாம் இடத்தில் சனி வக்ரம், ஆறாம் இடத்தில் சந்திரன், ஒன்பதாம் இடத்தில் ராகு பகவான், பத்தாம் இடத்தில் குரு பகவான், பன்னிரெண்டாம் இடத்தில் சுக்கிரன், புதன், சூரியன். இந்த ஜாதகர் பிறக்கும் பொழுது கேது மகாதிசை இருப்பு இரண்டு வருடம் நான்கு மாதம் பதினைந்து நாட்கள் இவருக்கு நடந்து இருக்கு. இப்போ நடப்பு திசை பார்த்தீங்க அப்படின்னா சந்திர திசையில் சுக்கிர புத்தி இப்போ இவருக்கு நடந்து கொண்டு இருக்கிறது. இவருக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லை. அதற்குண்டான ஜோதிட பாடல், அதற்குண்டான விளக்கத்தை நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம மேற்கோள் எடுத்துக்கொண்ட பாடல் பார்த்தீங்கன்னா ஜோதிட பிரம்மாண்ட சேகரம் அப்படின்ற ஒரு நூலில் இருந்து ஒரு பாடல். மேரவே களத்திராதிபதி ஐந்தில் தோன்ற, தேரவே லக்னாதிபதி மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைய, மீறவே குடும்பாதிபதி மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருக்க, தன் வயது நாற்பதுக்கு பின்தான் திருமணமாமே அப்படின்றது இந்த பாடல். இந்த பாடலின் கருத்து பார்த்தீங்கன்னா களத்திராதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்தில் இருக்கும் பொழுது லக்னாதிபதி அப்படின்றவர் மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைஞ்சு, குடும்பாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் அதிபதியும் மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைஞ்சிட்டா அவங்களுக்கு நாற்பது வயசுக்கு பின் தான் திருமணம் நடக்கும் அப்படின்னு இந்த பாடலோட கருத்தாக இருக்குது. இப்போ இதே இந்த பாட்டில் இந்த ஜாதகத்தில் பார்க்கும் பொழுது லக்னாதிபதி ஆறில் போய் மறைஞ்சிட்டார். களத்திராதிபதி சனி பகவான் ஐந்தாம் இடத்துல வக்ரமாக இருக்கிறாரு. குடும்பாதிபதியாகிய சூரியன் அவரும் பன்னிரெண்டாம் இடத்துல மறைஞ்சிட்டார். இப்படி இருக்கும் இந்த சமயத்தில் இவருக்கு திசை பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சந்திர திசை. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கேது திசையில் பிறந்திருக்கிறாரு. அப்புறம் இருபது வருஷம் சுக்கிரனோட திசை, அந்த சுக்கிரனும் பன்னிரெண்டில் மறைஞ்சிருக்கிறாரு. அடுத்தது சூரியனோட திசை வந்தது, அவரும் குடும்பாதிபதி பன்னிரெண்டில் மறைஞ்சிட்டார். இப்போ லக்னாதிபதியோட திசை, அவரும் ஆறாம் இடத்துல மறைஞ்சிட்டார். இப்போ இங்கே தொடர்பு பெறுகிற இந்த களத்திராதிபதி, லக்னாதிபதி, குடும்பாதிபதி இந்த திசை தான் கடந்த காலத்தில் இவர் அனுபவிச்சுட்டு வந்துட்டுருக்கிறார். அந்த சந்திர திசையும் இவருக்கு இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும், அதாவது முப்பத்தெட்டு வயசு நான்கு மாதம் வரைக்குமே இவருக்கு அந்த காலகட்டம் இருக்கிறதால இவருக்கு அந்த திருமண கொடுப்பினை அப்படின்றது இதுவரை மறுக்கப்பட்டு இருக்கிறது. அந்த சந்திர திசை முடிஞ்சதுக்கப்புறம் இவருக்கு திருமண வாழ்க்கை அமைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆக பாடல் சொல்லியபடி கிரக நிலைகள் இருந்து அந்த தசாபுத்தியும் நடைமுறையில் இருப்பதால் இந்த காலதாமதம் இவருக்கு இருக்குது. ஓகே, இது மட்டும் போதுமா? மற்ற விதிகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது பொதுவாகவே ஏழாம் அதிபதி எங்கே இருக்கிறாரோ, அதாவது ஏழாம் அதிபதிக்கு வீடு கொடுத்தவர் நீசமாயிட்டால், சாரம் கொடுத்தவரும் பாதிப்படைஞ்சிட்டா அந்த ஏழாம் அதிபதி பலம் இழப்பார். இங்கே பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதி சனி பகவானுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் பகவான் நீசமாக இருக்கிறார்.
ஏழாம் அதிபதி சனி பகவானுக்கு சாரம் கொடுத்த புத பகவான் லக்னத்திற்கு பன்னிரெண்டில் சூரியனை கூடி அஸ்தமனம் அடைந்து விட்டார். அப்போ சனி பகவானுக்கு, அதாவது ஏழாம் அதிபதிக்கு வீடு கொடுத்தவர், நட்சத்திரம் கொடுத்தவர் இருவருமே பாதிப்பு அடைவதால் அந்த சனி பகவான் உங்களுக்கு பாதிப்பு அடைகிறார். அப்போ ஏழாம் அதிபதி பாதிக்கும் அதே சமயத்தில் ஏழாம் இடத்தை நம்ம பார்க்கும் பொழுது ஏழாம் இடத்தை ஒன்றுக்கு மேற்பட்ட பாவர்கள் பார்க்கிறார்கள். சனி பகவான் தான் விட்ட தானே பார்க்குறாரு அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட செவ்வாய் பகவான் நீசம் பெற்று ஏழாம் இடத்தை பார்க்குறாரு, ராகு பகவானும் பார்க்குறார். ஏழாம் இடத்தை அப்படி பாவர்கள் பார்க்கறது தவறு அப்படின்றத நம்ம புலிப்பாணி சித்தர் வந்துட்டு தன்னுடைய பாடலில் எண்பத்தெட்டாவது பாடலில் சொல்லியிருக்காரு. பாரப்பா இன்னும் ஒரு புதுமை கேளு, படவரவு சனி செவ்வாய் வெய்யோன் ஏழில் வாரப்பா வந்ததொரு தாரமெல்லாம் வையகத்தில் மாண்டிடுவார் வரிசையாக ஆரப்பா அட்டமத்தில் இவர்கள் இருக்க அப்பெண்ணின் கணவனே முந்திச் சாவான் சீரப்பா போகருடைய கடாட்சத்தாலே சிறப்பாக புலிப்பாணி நூலைப்பாரே அப்படின்னு அவருடைய பாடல்களில் சொல்லியிருக்கிறார். அப்படி ஏழாம் இடத்துல இந்த மாதிரி அசுபகிரகங்கள் இருந்து அவருக்கு ஒருவேளை இளமையில் திருமணம் நடந்திருந்தாலும் அந்த திருமண வாழ்க்கை சிறப்பு இருக்காது. ஆக இந்த பாடல் படி இவருக்கு நாற்பது வயதிற்கு மேல் திருமணம் நடந்தால்தான் அந்த வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும் அப்படின்றது இதில் சூட்சமமாக நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. அடுத்த இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ ஏழாம் இடத்துல பாவர்கள் பார்க்குறாங்க. ஏழாம் அதிபதிக்கு வீடு கொடுத்தவரும் நட்சத்திரம் கொடுத்தவரும் பாதிப்பில் இருக்கும் சமயத்தில் அந்த ஏழாம் அதிபதி சனி பகவானை எந்த ஒரு சுவரும் அல்லது லக்னத்தின் யோகரும் பார்க்கவில்லை. மாறாக அந்த சனி பகவானை கேது பகவான் தான் பார்க்குறாரு. அப்போ கேது பகவான் வந்துட்டு ஒரு விரக்தியையும் ஒரு சன்னியாசி யோகத்தையும் தான் அவர் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். ஒரு பற்றற்ற டிட்டாச்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மையைத்தான் வந்துட்டு கேது பகவான் தருவார். அதே மாதிரி எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் ஒன்று ஐந்து ஒன்பது அதிபதிகள் பலமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம பல ஜாதகத்திலேயே நம்ம சொல்லியிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறாரு, அஞ்சாம் அதிபதி நீசமாக இருக்கிறாரு, ஒன்பதாம் அதிபதி பத்தில் இருந்தாலும் அவருக்கு வீடு கொடுத்த செவ்வாய் பகவான் அங்கே நீசமாக இருக்கிறார். அப்போது பாக்யாதிபதிக்கு வீடு கொடுத்தவர் நீசம் பெற்றால் பாக்கியங்கள் பங்கமாகும் அப்படின்றதும் ஒரு விதி இருக்கின்றது. அதுவும் இங்கே பொரிந்து வருகிறது. மேலும் சில விதிகள் பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே லக்னத்துக்கு ஏழாம் அதிபதியும் ராசிக்கு ஏழாம் அதிபதியும் சஷ்டாஷ்டகமாக இருந்தாலும் அவங்களுக்கு திருமணம் காலதாமதம் ஆகும். இங்கே பார்த்தீங்கன்னா லக்னத்திற்கு ஏழாம் அதிபதி சனி பகவான், ராசிக்கு ஏழாம் அதிபதி புத பகவான். இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஆறு எட்டாக இருக்கிறாங்க. அதில் ஒருத்தர் வக்ரம், ஒருத்தர் அஸ்தமனம். இப்படி இருந்தால் நிச்சயம் அந்த திருமண வாழ்க்கை பாதிக்கும், தாமதமும் ஏற்படும். தாமதமாக திருமணம் நடப்பது சிறப்பு. அதே போல் லக்னத்திற்கு ஏழாம் அதிபதியும் களத்திரக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரனும் ஆறு எட்டாக இருந்து அதில் ஒருவர் வக்ரம் பெற்றாலும் திருமண கொடுப்பையும் கொடுப்பினை தாமதமாகும். இங்கே பார்த்தீங்கன்னா சனி பகவானும் களத்திரக்காரகன் சுக்கிரனும் ஆறு எட்டாக இருக்கிறாங்க, அதில் ஒருத்தர் வக்ரம்.
இன்னொரு விதி பார்த்திங்கன்னா, பொதுவாக சுகம் அப்படின்னு சொல்லுது நாலாம் இடம். அந்த நாலாம் அதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைஞ்சு நாலாம் இடத்த ஒரு நீச கிரகம் பார்க்கக்கூடாது. அப்படி பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு சுகங்கள் கிடைக்கிறதுல தடைகள் ஏற்படும். இங்கே நாலாம் அதிபதி பார்த்திங்கன்னா சுக்கிரன், அவர் போய் பன்னிரெண்டில் மறைஞ்சிருக்கிறாரு. நாலாம் இடத்த நீசம் பெற்ற செவ்வாய் பகவான் பார்க்கிறார். இன்னொரு விதி பார்த்திங்கன்னா, நம்ம அதே மாதிரி பாக்யாதிபதிக்கு ஏழாம் அதிபதி மறையக்கூடாது. பாக்யாதிபதியும் ஏழாம் அதிபதியும் சஷ்டாசகமாக இருந்து அதுலேயும் ஒருத்தர் வக்ரமாக இருக்கிறார். ஆக இப்படி தாமதத்திற்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட பல விதிகள் இங்கே பொரிந்து வருகிறது. ஆக இந்த திசை அப்படின்றது இவருக்கு திருமணத்துக்குண்டான திசை கிடையாது. அடுத்து வருகின்ற செவ்வாய் திசை இவருக்கு ஒரு திருமண வாழ்க்கை அமைச்சு கொடுக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஏன் அப்படின்னா அந்த செவ்வாய் ஏழாம் அதிபதியின் சாரத்தில் இருக்கிறார். சனியோட சாரத்தை பெற்று தான் அங்கே செவ்வாய் இருக்கிறார். அந்த அவருக்கு சாரம் கொடுத்த சனி பகவான் நவாம்சத்தில் வரும்பொழுது ஆட்சியாகிறார். அதாவது ஏழாம் அதிபதி நவாம்சத்தில் ஆட்சியாகிறார். அதனால் திருமணம் இவருக்கு உண்டு. ஆனால் காலதாமதமாக இவருக்கு திருமணம் நடக்கும். அதே போல் அப்படி செவ்வாய் திசை நடக்கும் பொழுது அந்த செவ்வாய்க்கு வீடு கொடுத்த சந்திரனை குரு பாக்யாதிபதி பார்த்து விடுகிறார். அதனால் அந்த ஒரு காலகட்டத்தில் இவருக்கு திருமணம் நடக்கும் செவ்வாய் திசையில். அதாவது நாற்பது வயசு முடிஞ்சதுக்கப்புறம் இவருக்கு திருமணம் நடக்கும். இன்னொரு விதி பார்த்தீங்க அப்படின்னா, ராகு கேது மையப்புள்ள இருக்கிற கிரகங்கள் பாதிப்பு அடையும் அப்படின்றத நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா லக்னாதிபதியும் ராகு கேது மையப்புள்ளியில் இருக்கார். ஏழாம் அதிபதி குடும்பாதிபதி, அதாவது குடும்பாதிபதி சூரியன் வந்துட்டு அவரும் ராகு கேது மையப்புள்ளியில் இருக்கிறாரு. களத்திரகாரகன் சுக்கிரனும் அங்கே ராகு கேது மையப்புள்ளியில் இருக்கிறாங்க. இப்படி லக்னாதிபதியும் களத்திரகாரகனும் குடும்பாதிபதியும் அங்கே ராகு கேது மையப்புள்ளியில் இருப்பதும் இவருக்கு திருமண தாமதத்தை கொடுத்து கொண்டு இருக்கிறது அப்படின்றத இந்த ஜாதகத்தில் நம்ம தெளிவாக பார்த்துருக்கோம். ஆக பாடல் சொன்னபடியும் கிரகம் இருக்குது, மற்ற விதிகளும் இங்கே நிறைய பொருந்தி வர்றதால இந்த கால தாமதத்தை தவிர்க்க இயலாது. அந்த திசா முடிஞ்சதுக்கப்புறம் தான் அவருக்கு திருமணம் நடக்கப் போகிறது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஆக இந்த ஜாதக ஆய்வின் மூலமும் உங்களுக்கு நல்ல பல விதிகள் கிடைத்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். மீண்டும் இதுபோல் மற்றும் ஒரு ஜாதக ஆய்வு பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த நல்ல நெஞ்சங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.